ஜூலை 21 மாயூரம் வேதநாயகம் பிள்ளை நினைவு தினம். தமிழில் முதல் புனிதமான பிரதாப முதலியார் சரித்திரம் நூலை படைத்தமைக்காக புகழ் பெற்றவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். இவர் திருச்சி மாவட்டம் குளத்தூரில் 1826இல் பிறந்தார். தமிழ், ஆங்கில மொழியுடன் கூடிய கல்வியை தியாகராய பிள்ளையிடம் பயின்றார். நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளர், பதிவாளராக பணியாற்றினார். இவர் மாயவர் நகரமன்ற தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். வீணை வாசிப்பதில் தலைசிறந்த வல்லவர். நீதிமன்ற தீர்ப்புகளை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்ந்து சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலாக வெளியிட்டார். சட்ட விதிகளை தொகுத்து ஆங்கிலத்தில் முதலில் வெளியிட்டார். தமிழகத்தில் முதல் பெண் கல்வியை மாயவரத்தில் தொடங்கினார். தமிழகத்தில் பஞ்சம் ஏற்பட்ட போது தனது சொத்துக்களை தானமாக வழங்கினார். குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கடுமையாக எதிர்த்தார். மறுமலர்ச்சி கவிஞர் என்று போற்றப்படும் வேதநாயகம் பிள்ளை 1889 ஜூலை 21இல் காலமானார்.